அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா ஆன்மீகம் யூடியூப் சேனல். 16/8/2025 ஆடி மாதத்தின் 31ஆம் நாள் சனிக்கிழமையில் கிருஷ்ண ஜெயந்தி. இந்த நாளில் ஆடி கிருத்திகையும் கூடி வருது. இரண்டு குழந்தை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்குரிய ஒரு முக்கியமான நாள். அது மட்டுமல்லாது ஆடி மாதத்தின் கடைசி நாள் முத்திதிகள் கூடி வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. கிருஷ்ண ஜெயந்தி என்பது கிருஷ்ண வழிபாட்டிற்குரிய நாள். ஆடி கிருத்திகை முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய நாள். முத்திதிகள் சப்தமி, அஷ்டமி, நவமி. சப்தமி சப்த கன்னியரையும் குலதெய்வத்தையும் வழிபடக்கூடிய நாள். அஷ்டமி காலபைரவரை வழிபடக்கூடிய நாள். நவமி பெருமாளை வழிபடக்கூடிய நாள். இப்படி பல விசேஷங்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் இந்த மூன்று பொருட்களை நீங்கள் செலவு செய்து வாங்கி பூஜை அறையில் வைத்து கிருஷ்ண பகவானை மனதார வழிபடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும், பண வசியமும் உண்டாகும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் நாம இந்த பொருளை வாங்குறதுனால நமக்கு பண வசியம் உண்டாகும். நேற்று கமெண்ட்ல வந்து நேற்று போட்டிருந்த பதிவில் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, வழிபாடு செஞ்சால் மட்டும் போதுமா, அப்போ நாங்கள் வேலையே செய்ய தேவையில்லையான்னு. எல்லா பதிவுகள்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், நாம செய்யக்கூடிய முயற்சி, நம்பிக்கை, இதோடு சேர்த்து வழிபாட நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது நாம செய்யறதுக்கு உண்டான பலன் உடனடியாக கிடைக்குங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டு இருக்கேன். இந்த பதிவுலையும் சொல்றேன். வழிபாடு மட்டுமே செஞ்சுட்டு வீட்டிலேயே உட்காந்துருந்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான வருமானம் கிடைக்காது. நம்ம எந்த விஷயத்துக்காக வருமானத்துக்காக நம்ம வேலை செய்யறோமோ அந்த வேலையில முழு ஈடுபாடோடு இருந்து அதோடு சேர்த்து வழிபாடையும் செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்குங்க. இந்த நாள்ல கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்ணெய். கண்டிப்பா வெண்ணெயை ஒரு கிண்ணத்துல வாங்கி வைங்க. இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவல். கிருஷ்ணரும் குசேலனும் வந்து பெரிய நண்பர்கள். அந்த கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அக்ஷய திருதியோட கதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவருக்கு பிடிச்ச அந்த அவலை வந்து நம்ம இன்றைய நாள் அந்த கிருஷ்ண ஜெயந்தி நாளில் பூஜையில் வைக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு பணவசியம் உண்டாகும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டைமண்ட் கல்கண்டு. இந்த மூன்று பொருளையும் சிறிதளவு வாங்கி மூன்று தனித்தனி கிண்ணங்களில் போட்டு உங்கள் வீட்டில் கிருஷ்ணனுடைய திருவுருவப்படம் அல்லது சிலை வைத்திருந்தீங்கன்னா அதற்கு முன்பாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய மற்ற சூட்சமங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளாலும் கிருஷ்ண பரமாத்மாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.